தங்க மகன் இங்கு சிங்க நடை போட்டு நெருங்கி நெருங்கி வந்தான் அப்படின்னு அந்த கதை தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்தோட கதை அப்படின்னு சொல்லலாம். இவங்கிட்ட போய் நம்ம என்ன வேலையை சொல்றது அப்படின்னு கொஞ்சம் மட்டம் தட்டினோம் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சிட்டு தான் உன் முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்றது தான் மேஷம். என்னால முடியாதது எதுவுமே இல்லை, எதை ஒன்றுத்தையும் நான் வந்து முயற்சி பண்ணாம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி ஆண்கள். இவங்க லவ் பண்றாங்க அப்படின்னா பொண்ணை பாக்குறாங்க, பொண்ணை பார்த்த உடனே ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி இருந்தா பிடிக்கும்? ரொம்ப கோழையா, ரொம்ப அமைதியா, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நிதானமா, பொறுமையா, இந்த மாதிரி பொண்ணுங்களை பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. எங்க ஆல்ரெடி நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பிள்ளை கன்னி தான், செம்ம கியூட்டா இருக்கும், உண்மைதான், செம்ம அழகா இருக்கும், செம்ம வசீகரமா இருக்கும் கன்னிராசி பொண்ணுங்க, கரெக்டு தான். பட் உங்களோட எண்ணங்களும் அவங்களோட எண்ணங்களும் பெருசாக ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து பாருங்க, அதீத புத்திசாலிகள். மேஷத்துக்கு அதீத புத்திசாலிகள்னால ஏமாற்றப்படணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அப்ப கண்ணினால ஏமாற்றப்படுவார்கள் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் மேஷராசி அன்பர்கள். அதனால வேணான்ற மேஷராசி அன்பர்களையும் நான் பார்க்க தான் செஞ்சிருக்கேன். சரி, இது நான் மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடர்கள் ஏன் நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. அப்போ அவங்க திசை மாறிட்டாங்க, அப்போ அவங்க தப்பானவங்களா? கிடையாதுங்க. அவங்க திசை மாறினாலும் எனக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கிறது உண்மைதான். ஏன்னா என் பொண்டாட்டினோட தொல்லை தாங்க முடியல. ஒரு நான் வந்து பார்த்து பார்த்து விரும்பி விரும்பி ஆசைப்பட்டு எல்லாமே செய்கிற பொண்டாட்டி எல்லாத்தையுமே வாங்கிக்கிறா. ஆனால் என்னை வந்து பார்த்தீங்கன்னா காலில் போட்டு மிதிக்கிறா, என்னை வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கா, டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கா. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? மேஷ ராசி ஆண்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா மேஷம் ஆண் ராசி, நெருப்பு தத்துவ ராசி. பொதுவாக வந்து பாருங்க, மேஷத்துக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆளுமையும் ஜாஸ்தி இருக்காதா? பின்ன செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு 100 பேர் இருக்காங்க, அதில் செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற நம்ம சுய ஜாதகத்தில் செவ்வாய் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கு, உச்சமா இருக்கு அப்படின்னா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 100 பேர் இருக்காங்க அப்படின்னா இவங்க போய் உட்கார்ந்தா அப்படியே சும்மா இந்த ரம்யா கிருஷ்ணன் மேடம் படத்துல உட்காருவாங்க பார்த்தீங்களா, இப்படி கால் மேல கால் போட்டு இப்படி உட்கார்றது, இந்த மாதிரி உட்காருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே இருக்கும். ஆக மேஷம் நேச்சுரலாவே இன்பில்ட்டாவே அந்த ஆளுமை, தன்னம்பிக்கை, தைரியம் இப்படின்றதுலாம் உண்டுங்க. அடடா இவெல்லாம் இதுக்கெல்லாம் லாக்கி போட்டு வராங்க, வரமாட்டாங்க, இவங்கிட்ட போய் நம்ம என்ன வேலையை சொல்றது அப்படின்னு கொஞ்சம் மட்டம் தட்டினோம் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சிட்டு தான் உன் முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்றது தான் மேஷம். பொதுவாக இந்த பாஷா படத்துல ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, தங்க மகன் இங்கு சிங்க நடை போட்டு நெருங்கி நெருங்கி வந்தான் அப்படின்னு. அந்த கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தோட கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மேஷராசி பர்சனாலிட்டியை நம்ம பார்க்கும்போது இவங்க ஒருவேளை மேஷமா இருக்கலாம், இவங்க சிம்மமா இருக்கலாம், இவங்க விருச்சிகமா இருக்கலாம் அப்படின்னு நம்மளால அசஸ் பண்ண முடியுங்க. அவங்களோட ஆட்டிடியூடோ அவங்களோட பிஹேவியரோ நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, மேஷம் என்னால முடியாதது எதுவுமே இல்லை, எதை ஒன்றுத்தையும் நான் வந்து முயற்சி பண்ணாம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி ஆண்கள். அப்ப மேஷராசி ஆண்களோட நட்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அது 10 வயசுல பழகுனாலும் சரி, 15 வயசுல பழகுனாலும் சரி, 30 வயசுல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கினாலும், அதாவது இறுதி வரை நட்பு, உறுதியான நட்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பா, தப்போ ரைட்டோ, நல்லதோ கெட்டதோ, என்னோட ஃப்ரெண்டு, நான் எப்பயுமே கூட இருப்பேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற பர்சனாலிட்டி. ஸோ இது ஒரு பெரிய நல்ல குணம் அப்படின்னு சொல்லலாம் மேஷத்துக்கு. சரி, இவங்க லவ் பண்றாங்க அப்படின்னா பொண்ணை பார்க்குறாங்க, பொண்ணை பார்த்தோன்னே ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி இருந்தா பிடிக்கும்? ரொம்ப கோழையா, ரொம்ப அமைதியா, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நிதானமா, பொறுமையா, இந்த மாதிரி பொண்ணுங்களை பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே அப்படின்னு ஒரு பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டை ரொம்ப கேவலமா பாடுறேன் நான், பட் பியாண்ட் that எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தானே நான் பாட முடியும். அந்த மாதிரி பிள்ளைங்களை பார்த்தா ரொம்பவே அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைய பார்க்குறாங்கன்னா அந்த பிள்ளை துரு துரு துருன்னு இருக்கு, ரொம்ப புத்திசாலித்தனமா தெரியிற மாதிரி இருக்கு, ரொம்ப தைரியமா இருக்கு அப்படின்னா அந்த பிள்ளைய பிடிச்சி போயிடும். சரி, அந்த பிள்ளைய பிடிச்சி போயிடும். அது ஒரு இன்ஃபாக்சுவேஷனான ஒரு லவ்வாக இருக்குமா, ஜஸ்ட் ஒரு க்ரஷ்ஷாக இருக்குமா, இல்லைன்னா இன்டெப்த் லவ்வாக இருக்குமா அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு கிடையாதுங்க. நான் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணை ஆத்மார்த்தமாக நான் லவ் பண்ணுவேன். ஆத்மார்த்தமா, இந்த ஆத்மார்த்தமான்ற வார்த்தையை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆத்மார்த்தமாக லவ் பண்ணுவேன், ஆத்மார்த்தமாக லவ் பண்ணி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேஷம் அப்படின்னு சொல்லலாம். மேஷத்துக்கு பெருசாக ஏமாத்த தெரியாதுங்க, யாருக்கும் துரோகம் பண்ண தெரியாது, யாரோட காசுக்கும் ஆசைப்பட தெரியாது, யார்கிட்டயும் தேவையில்லாம தலகுனிய தெரியாது. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் என்னோட சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டேன், செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்பயுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல மேஷமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இந்த மாதிரி பிள்ளைய வந்து இவங்க பாக்குறாங்க, பிள்ளையினோட ஆளுமை ரொம்ப பிடிக்குது, பிள்ளை பார்த்தா ரொம்ப சிங்க பொண்ணு மாதிரி இருக்குப்பா, சரியான டேலண்ட்டுப்பா அப்படின்னு லவ் பண்றாங்க. ஓகே, லவ் பண்ணும்போது தயவு செஞ்சு கண்ணியை மட்டும், இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்பதான் லவ் பண்ண போறேன் அப்படின்னா கன்னியா இருந்தா லவ் பண்ணாதீங்க, பெரும்பாலும் மேட்ச் ஆவறதில்ல. எங்க ஆல்ரெடி நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பிள்ளை கன்னி தான், செம்ம கியூட்டா இருக்கும், உண்மைதான், செம்ம அழகா இருக்கும், செம்ம வசீகரமா இருக்கும் கன்னி ராசி பொண்ணுங்க, கரெக்டு தான். பட் உங்களோட எண்ணங்களும் அவங்களோட எண்ணங்களும் பெருசா ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து பாருங்க, அதீத புத்திசாலிகள். மேஷத்துக்கு அதீத புத்திசாலிகள்னால ஏமாற்றப்படணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அப்ப கண்ணினால ஏமாற்றப்படுவார்கள் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் மேஷராசி அன்பர்கள். அதனால வேணான்ற. ஆனா இதுல எக்ஸப்ஷன்ஸ் இருக்குங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஜோதிடத்துல நிறைய விதிகள் இருக்கு, விதி விலக்குகளும் இருக்கு. எத்தனையோ மேஷம் கன்னிராசி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழ்றவங்களும் இருக்காங்க. அதுக்கு அவங்களோட சுய ஜாதக கட்டம், ராசி கட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் மேஷம் வந்து பாருங்க, எனக்கு பேர் வேணும், எனக்கு புகழ் வேணும், எனக்கு டிக்னிட்டி வேணும், எனக்கு கெத்து வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மேஷராசி பையன் ஒரு 10th படிக்கிறான், ஒரு 11th படிக்கிற பையனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு ஸ்கூல்ல வந்து நல்ல கெத்து வேணும். 4 பிள்ளைங்க அவனை பார்க்கும்போது அப்படியே அப்படி பார்க்கணும், சும்மா எப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கக்கூடாது, சீப்பாக பார்க்கக்கூடாது, அப்படி மரியாதையை பார்க்கணும். அப்போ அந்த பையன் என்ன பண்ணுவான், நல்லா படிச்சா அந்த பிள்ளை இந்த பிள்ளைங்க பார்க்குமா, அவனுக்கு ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் பிடிக்குது பார்த்தீங்களா. எப்பயுமே நம்ம எல்லாரும் வந்து பாருங்க, அந்தந்த ஏஜ்ல அந்தந்த ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம் இல்லைங்களா. பெரியவங்களுக்கே அந்த நிலைமை. இப்போ 15 வயசு பையன் அப்படின்னும் போது அவனுக்கு அந்த அடலசன்ட் ஏஜ், ஒரு பிள்ளையை பார்த்தா எல்லா பிள்ளையும் பிடிக்கும். அதுதான் எந்த பிள்ளையை பிடிக்குது எந்த பிள்ளையை பிடிக்காது அப்படின்றது ரெண்டாவது. எந்த பிள்ளையை பார்த்தாலும் அந்த பிள்ளைகிட்ட இருக்க அழகு மட்டும் தெரியும். இதுக்குதான் எங்க அப்பா வந்து பாருங்க எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத பையனை கூட்டிட்டு போகணுமா. காரணம் என்ன அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்கள ஒரு ஜென்ஸ் இருக்காங்க அப்படின்னா திருமணம் ஆகாத அவங்களோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு போகணுமா. கூட்டிட்டு போனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட இருக்க சின்ன சின்ன குறை கூட அவங்களுக்கு பளிச்சுன்னு தெரியுமா. ஆனா அதே திருமணமான ஒரு மனுஷனை கூட்டிட்டு போனா தம் பொண்டாட்டியை விட எல்லாரும் அழகா தெரிவாங்களாம். அதனால திருமணம் ஆனவங்களை கூட்டிட்டு போவாதீங்க. ஏன்னா என் பொண்டாட்டியை விட இவன் நல்லா இருக்கல, என் பொண்டாட்டியை விட இவளுக்கு கண்ணு நல்லா இருக்கு, என் பொண்டாட்டியை விட இவளுக்கு மூக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணி எப்பயுமே என் பொண்டாட்டியை விட இவங்க அழகு அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்களாம். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஏஜ் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு 15 இயர்ஸ் பேபி, ஒரு பாய் பேபி இருக்கான்னா அவனுக்கு எல்லா பொண்ணுங்களும் அழகா தான் தெரிவாங்க. இவங்களுக்கு 15 வயசுலேயே லவ் வருமா? அந்த சின்ன இளம் வயசு லவ், ஸ்கூல் லைஃப் லவ் பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, இது எத்தனையோ குழந்தைங்க பார்க்கும். நம்ம பதிவு அந்த குழந்தைங்க மனசுல எந்த விதத்துலையும் நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கூல் லைஃப்பை விட்டுடலாம். அந்த பையனுக்கு நிறைய பேரை பிடிக்கும், அந்த பொண்ணுங்க முன்னாடிலாம் அட்ராக்டிவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் பீப்புள் லீடராக இருக்கிறது, டீச்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிள் ஸ்டூடெண்ட்னா என்னென்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி பண்ணுறது. இல்லை ஒரு சிலர் அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுவாங்க, படிக்காம கிளாஸை கட் பண்ணிட்டு சுத்துறது, கேன்டீன்ல உட்காருது, அப்படியே ஜாலியாக சுத்துறது, இந்த மாதிரி பிள்ளைங்களை அட்ராக்ட் பண்றதும் மேஷம் செய்யும். ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் செய்யும்னு சொல்லலாம். சரி, இந்த பையன் வந்து காலேஜ் போயிடுறான். காலேஜ் போனோடனே ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்றான். நான் தான் சொன்னேன், அந்த சிங்க பொண்ணு மாதிரி இருக்க பொண்ணை பார்த்து அவனுக்கு பிடிக்கும், லவ் பண்றான். அந்த சிங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும்னு நினைப்பான். ஆனா அது கல்யாணத்துக்கு அப்புறம் 10 சிங்க பொண்ணா மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பிள்ளைய லவ் பண்றான். லவ் பண்ணிட்டு அந்த பிள்ளைக்கு என்னென்னலாம் வேணும், it's my duty. அதாவது அந்த பிள்ளையை நான் லவ் பண்றேன், என்னோட கடமை, நான் அந்த பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ செய்யணும், அந்த பிள்ளைய ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும். அந்த பிள்ளை வந்து ட்ரெஸ் வேணும், ஒரு ட்ரெஸ் வேணும்னு கேட்குறாளா, 3 ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறாளா, வாரத்தில் ஒரு சினிமா கூட்டிகிட்டு போவாங்க. எனக்கு நல்ல ஹோட்டல் போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாளா, ஃப்ரீக்வெண்ட்டாக நல்ல ஹோட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. அப்பா அம்மா கிட்ட சும்மா வந்து அந்த டியூஷன் ஃபீஸு, இந்த ரெக்கார்டு வாங்கணும், இதுக்கு நோட் வாங்கணும், ஸ்கூல் காலேஜில் வந்து இந்த ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க, நிறைய போய் சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு they would be sincere. வசதியான மேஷராசி பையனாக இருந்தாலும் வசதி இல்லாத பையனாக இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட கேட்டு இந்த பொண்ணுனோட மனசு கோணாம நடந்துக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் அந்த பையன் பண்ணுவான் அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறான். வேலைக்கு போனோடனே இங்கே வந்து ஒரு லவ் இருக்குது. அதுக்கப்புறம் வேலைக்கு போனோடனே அங்கே ஒர்க் ஸ்பாட்டில் பார்த்தா தென்றலாட்டம் ஒரு பொண்ணு இருக்குது. அடடா மிஸ் பண்ணிட்டோமே, இந்த பிள்ளைய ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறோமே, இந்த பிள்ளை அதை விட பெட்டராக இருக்கே அப்படின்ற மனசு தோணும். பட் பியாண்ட் that நம்ம லவ் பண்ண பொண்ணை நம்ம சின்சியராக வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொண்ணை லவ் பண்ணானோ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பான். ஆஃப்டர் மேரேஜ் தான் மேஷத்துக்கு வந்து பாருங்க நிறைய இடத்துல டாட் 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 அப்படின்ற மாதிரி இருக்கும். இவர் அந்த தைரியத்தையும் ஆளுமையும் பார்த்து அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு சிம்மராசி பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஃப்டர் மேரேஜ் என்ன ஆகும்? சிம்மமா இருக்கலாம், துலாமா இருக்கலாம், விருச்சிகமா இருக்கலாம், இல்லை ஆளுமை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு இல்லைங்களா, உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆஃப்டர் மேரேஜ் ஒரு பெரிய ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில அந்த பொண்ணு வந்து நல்ல கண்ட்ரோல்டா இருக்கணும். மேஷம் எப்பயுமே இங்க மேஷராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவங்களே கூட பிரச்சனை பண்ணுவாங்க, இவங்களே கூட சண்டை போடுவாங்க, அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட கொஞ்சம் அடமெண்டா ஆர்கியூ கூட பண்ணலாம். ஆனா மத்தவங்களால என் குடும்பத்துக்கு பிரச்சனை அப்படின்னும் போது நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன், அதை ஏற்றுக்கவே மாட்டேன், என்னால் தாங்க முடியாது. அதுதான் மேஷம். அம்மா நான் உனக்கு எல்லாமே செய்யறேம்மா, எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கோமா, எங்க அப்பாவை நல்லா பார்த்துக்கோ, என் அண்ணன் தம்பிங்களை நல்லா பார்த்துக்கோ, ஒன்றும் இல்லை நீ நல்லாலாம் பார்த்துக்க வேண்டாம், என் குடும்பத்தை உன் குடும்பமா நினை, உங்க அம்மாவா நினை, உங்க அப்பாவா நினை, உங்க அண்ணன் தம்பியா நினை, இவ்வளவுதான் மேஷம் எதிர்பார்க்கும். சிம்பிளான விஷயம்தான் எதிர்பார்க்கும். ஆனா அது வந்து பாருங்க, நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு ஜென்ஸ்க்கு அவங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொக்கி, அதாவது என்னன்னா பெருசா வந்து ஒத்து வர்றது இல்லை, அந்யோன்யம் அப்படின்றது இருக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களோ அதை அவங்க ஆப்போசிட்டா செய்வாங்க. அப்ப என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் அடி பார்த்து பார்த்து விரும்பி விரும்பி அவளோட ஆசைகள்லாம் வந்து பார்த்து பார்த்து நான் பூர்த்தி பண்ணேன், ஆனா என்னை இவ்வளோண்டு கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே, ஃபர்ஸ்ட் அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் ஏற்படுது. சரி, அதையும் மீறுறாங்க, அதையும் மீறி நம்ம விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். யார்கிட்ட சொல்ல முடியும்? அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியுமா? அண்ணன் தம்பி கிட்ட சொல்ல முடியுமா? ஸோ கேட்டா சொன்ன ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நீ விருப்பப்பட்டு தானேப்பா கல்யாணம் பண்ணிக்கணும், நாங்க என்னப்பா பண்ண முடியும் அப்படின்றது எல்லா பேரண்ட்ஸும் கேட்பாங்க தானே. அப்ப அப்படியே கொஞ்சம் சுதாரிக்க ஆரம்பிப்பாங்க, அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இருக்க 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 இவங்க ஒண்ணு கேட்க அவங்க மாறி செய்ய, இவங்க ஒண்ணு செய்ய அவங்க மாறி கேட்க, இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படின்றது வந்து பாருங்க நிறைய ஆகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா மேஷத்துக்கு வந்து பாருங்க ஆளுமை உண்டு. எப்பயுமே மேஷராசி ஆண்களை வந்து அவங்க ஒய்ஃப் எப்படி டீல் பண்ணும் அப்படின்னு, ஓகேங்க நீங்க சொன்ன சரிங்க, அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க, தப்பா சொல்ல மாட்டாங்க. நிறைய விஷயத்த அனலைஸ் பண்ணி, ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி, சூரியன் வந்து பாத்தீங்கன்னா உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால இந்த பர்சனாலிட்டி சொல்றதே ரொம்ப கரெக்டாக தான் சொல்லுவாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கினா போதும். நம்ம வந்து ஐயோ நீ சொல்றது தப்பு, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா பொம்பளைங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், மேஷம் எப்பயுமே கரெக்டான தெளிவான புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கும் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்கல அப்படின்னா மேஷத்தோட மேஷராசி ஆண்களோட வாழறதுன்றது கஷ்டம். இதை வந்து பாருங்க எப்படி கடவுள் வந்து முடிச்சு போடுவாரு அப்படின்னா, பெரும்பாலும் ஆப்போசிட்டான பர்சன் தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு அமையிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 100% சொல்றதுக்குல ஒரு 80% அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப இவரோட எண்ணங்களை அவர் கேட்கிறாரு, எண்ணங்களை கேட்கிறாரு. மேஷம் வந்து பாருங்க, மேஷராசி ஆண்கள் என் குடும்பத்தை நான் மட்டும் பார்க்கணும்னு இல்லம்மா, உன் குடும்பம், உன் தங்கச்சி எனக்கு வந்து தங்கச்சி மாதிரி, உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து முன்ன நின்று நகை போட்டு கல்யாணம் பண்ணி வச்ச எத்தனையோ மேஷராசி ஆண்களை நான் பார்த்திருக்கேன்.
உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லையா, எங்க அம்மா மாதிரி எங்க அம்மாக்கு தெரியாம கூட நான் ஹாஸ்பிட்டல் காசு செலவு பண்ணுவேன், இப்படி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி ஆண்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டம் அப்படின்றது சாலிடா சில வருடங்களாவது இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இளமை பருவத்துல மேபி வறுமை, அதாவது பண ரீதியான கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு மத்தியம வயசு, ஒரு வயோதிக காலத்துல என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே, எனக்கு யாருமே சப்போர்ட்டிவா இருக்க மாட்டேன்றாங்களே, நான் சாயறதுக்கு ஒரு தோலே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கு, ஜென்ஸ்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேல மேஷம் வந்து பாருங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, நீ என்ன கேட்டாலும் செய்வாங்க, நீ என்ன கேட்டாலும் செய்யுங்க. நீ ஒண்ணு ஆசைப்படுற அப்படின்னா, அதாவது மனைவியினோட ஆசையை பரிபூர்ணமா நிறைவேற்றி கொடுக்கணும். அதே மாதிரி தனக்கு பெண் குழந்தை ஆண் குழந்தை யார் பிறந்தாலும் ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நல்லபடியா படிக்க வைக்கணும், பெரிய லெவல்ல செட்டில் பண்ணணும். பெண் குழந்தை அப்படின்னா கௌரவமா நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், திருமணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல நகை போட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மேஷராசி ஆண்களுக்கு இயற்கையாவே உண்டு. ஆனா இப்ப மனைவி வழி பாத்தீங்கன்னா பெருசா ஒத்து வரல, வேற வழி இல்லை, குழந்தைங்களுக்காக நான் வாழறேன். அதுக்கும் மேல நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு மனைவி எப்படி வருவாங்கன்னா சந்தேகப்படுவாங்க. நீ வந்து யார் கூடயோ ஃபோன் பேசுற, அவங்க சும்மா வந்து கம்பெனி விஷயமா ஏதாவது பேசினா கூட நீ யார் கூடயோ ஃபோன் பேசுற, நீ தப்பா இருக்க. ஏன்னா இவங்க வந்து பாருங்க மேஷராசி ஆண்கள் பெரும்பாலும் ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாங்க. பாடியெல்லாம் வந்து கரெக்டா வச்சுட்டு அந்த மேல்னஸ் அப்படின்றத கரெக்டாக வந்து ஃபிசிக் மெயின்டைன் பண்ணுவாங்க. ரொம்ப தொப்பை தொந்தி அசிங்கம் அப்படிலாம் இல்லாமல் நல்ல ஹைட்டு வெயிட்டு டீசெண்டாக நல்லா இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் அப்படின்றது ஊடுருவும். அப்போ நீ யார் கூடயோ பழகுற, நான் இல்லாமல் நீ யார் கூடயோ பேசிட்டு இருக்க, நீ வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக ஒரு சோஷியல் ஃப்ரெண்ட்ஸாக நாலு இடத்துக்கு போகிறாங்க பழகுறாங்க அப்படின்னா கூட நீ யார் கூடயோ தப்பாக பழகுற, உனக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது அப்படின்னு நிறைய மேஷராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியே அவங்கள வந்து ஏற்பட வச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது என்ன ஆகும், ஒரு வருஷம் அந்த ஒய்ஃப் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, நீ யார் கூடயோ பழகுற, நீ தப்பு, நீ சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்ல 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 ஒரு ஸ்டேஜ்ல இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நான் எதுவுமே செய்யாம நான் செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு நீ சொல்ற, நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மாறுறதுக்கும் வழி இருக்கு. தசை அதுக்கு ஃபேவரா இருக்கணும். சுக்கிர தசை இருக்கு, ராகு தசை வருது, சந்திர தசை வருது, இந்த மாதிரி எல்லாம் அவங்களோட ஏஜ் பொறுத்து ஓகேங்களா அவங்களுக்கு வருது அப்படின்னா அந்த புத்திகளும் சந்திர புத்தியா இருந்தாலும் சரி, சுக்கிர புத்தியா இருந்தாலும் சரி, ராகு புத்தியா இருந்தாலும் சரி வருது அப்படின் போது கரெக்டா இவங்க சந்தேகப்படப்பட்டுட்டே இருக்காங்க. ஒரு வருஷம் படுறாங்க, 2 வருஷம் படுறாங்க, 5 வருஷம் படுறாங்க, எவ்வளோ அடிச்சாலும் தாங்கலாம் அப்படின்ற மனசு இருந்தாலுங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல மனசு தாங்கிறது இல்லை. அப்ப என்ன நினைக்கிறாங்க, நீ இப்படித்தானே சொல்லிட்டு இருக்க, விடு, நீ பாட்டு நீ கத்திட்டு இரு, நான் பாட்டுன்னு வெளியே சந்தோஷமா இருக்க அப்படின்னு திசை மாறிய பறவைகளா மாறின மேஷராசி அன்பர்களையும் நான் பார்க்க தான் செஞ்சிருக்கேன். சரி, இது நான் மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடர்கள் ஏன் நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. அப்ப அவங்க திசை மாறிட்டாங்க, அப்ப அவங்க தப்பானவங்களா? கிடையாதுங்க.
அவங்க திசை மாறினாலும் எனக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கிறது உண்மைதான். ஏன்னா என் பொண்டாட்டினோட தொல்லை தாங்க முடியல. ஒரு நான் வந்து பார்த்து பார்த்து விரும்பி விரும்பி ஆசைப்பட்டு எல்லாமே செய்யற பொண்டாட்டி எல்லாத்தையுமே வாங்கிக்கிறா. ஆனா என்னை வந்து பாத்தீங்கன்னா காலில் போட்டு மிதிக்கிறா, என்னை வந்து இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கா, டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கா. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? எனக்குன்னு மனசுக்கு வந்து ஒரு அமைதின்றது தேவையில்லையா? எனக்குன்னு ஒரு சந்தோஷம் அப்படின்றது தேவையில்லையா? வீட்டுல சாப்பாடே இல்லைன்னு போது நான் என்ன பண்ண முடியும்? ஹோட்டல்ல போய் நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன். இந்த கதையா வந்து இருக்கும். பட் பியாண்ட் that அவங்க அந்த மாதிரி இருந்தாலும் ஃபேமிலியில மனைவிக்கு என்ன வேணுமோ அத்தனையும் பர்ஃபெக்டா செய்வாங்க. மனைவினோட குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அத்தனையும் பர்ஃபெக்டா செய்வாங்க. குழந்தைங்களுக்கு பர்ஃபெக்டா செய்வாங்க அப்படின்லாம். ஸோ இது அவங்களோட ப்ளஸ்ன்னு தான் சொல்ல முடியும், மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. அந்த extra marital affair, extra relationship அதெல்லாம் வந்து யார் காரணம்? அவங்களோட ஒய்ஃபே காரணமா இருக்கலாம். ஸோ இது வந்து பாருங்க, ஆண்கள் மட்டும் பார்க்க மாட்டீங்க, பெண்களும் பார்ப்பீங்க. நீங்க உங்க கணவர் மேஷமா இருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வறுத்து எடுக்கிறீங்க. அது வந்து பாருங்க, பொதுவா இப்ப எல்லாரும் வந்து ஃபேஸ்புக்ல வந்து சேட் பண்றாங்க, இன்ஸ்டால வந்து ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இப்ப அதெல்லாம் ரொம்ப சாதாரணமா போச்சு. அப்ப அந்த மாதிரி உங்க கணவர் பண்றாரு அப்படின்னா கூட நீங்க அவங்க கிட்ட, இல்லைங்க இந்த பொண்ணு பார்த்தா எனக்கு சரியா தெரியல, அதுக்கப்புறம் ஓகே இந்த பொண்ணுனால ஒரு அவப்பேர் வருமோன்ற மாதிரி எனக்கு தோணுது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன குறை, நான் என்ன ப்ராப்ளம் பண்ணியிருக்கேன், ஏன் என் மேல என்ன பிரச்சனை அப்படின்றத உட்கார்ந்து பேசுங்க. உட்கார்ந்து பேசி ஒரு சுமூகமான, ஏன்னா உங்களை விருப்பப்பட்ட மனசு, அது விருப்பப்பட்ட மனசு வெறுக்கிற மாதிரி நீங்க நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த விருப்பப்பட்ட மனசை திரும்பி விரும்புற மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா மேஷராசி ஆண்களை பத்தி சொல்லணும்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லலாம். கோவம் கொஞ்சம் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெருசா வந்து யாருக்கிட்டையும் நடிக்க தெரியாது. இதெல்லாம் மைனஸ் கிடையாதுங்க, இதெல்லாம் ரொம்ப ப்ளஸ். ஸோ இவ்வளோ சூப்பர் டூப்பரான எக்ஸலண்ட்டான மார்வலஸான கேரக்டர் இருக்க மேஷராசி அன்பர்களை ஒரு நல்ல கணவன்மார்களை நீங்க மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மேஷராசி ஆண்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னும் போது எப்பயுமே இங்க பெண்கள் கிட்ட கோவம், அதீத பாசம் இருக்க இடத்துல தான் அவங்களால கோவத்தை காமிக்க முடியும். ஒருத்த மேல நம்ம பாசமே இல்லைன்னா அவன் எக்கேடனா கெட்டு போறா விடு அப்படின்ற மாதிரி விட்டுடுவாங்க. அவங்க உங்க மேல சந்தேகப்படுறாங்க அப்படின்னா எக்ஸசிவ் பொசசிவ்னஸ் தான் காரணம். அதையும் நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு எப்பயுமே இங்க ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஃபேமிலியில பிரச்சனை புதுசா நான் வந்து பாருங்க ஒரு லவ்வை தேடிக்கிறேன் அப்படின்னா அது இன்னும் பிரச்சனை தான். அது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையோட கூட அந்த பிரச்சனையும் சேர்ந்துக்கும். ஸோ புரிஞ்சு நீங்க நடந்துக்கோங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க, உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன வந்து தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்போ உங்க வீட்டுல இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு உங்க குடும்ப ஜோதிடரை கலந்து ஆலோசிச்சு நீங்க செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.